போன்
கரெக்டா சொன்னீங்க கார்த்திக். அவனுங்க அப்படிதான் வேலை அவனுக்கு. கண்டிப்பா போட்டு விட்டு பிளாக் வச்சு. லைக் போடாதவங்க லைக் போடுங்க. ஃபேக் ஐடி வெளில போங்க. டாடிமா எனக்கு இப்பயே சாமி ஆடுது, எனக்கு தூக்கம் வருதுமா.
தூங்கிடாத.
யாரா இருக்கு, எனக்கு டயர்டா இருக்கு.
காலையில லேட்டா கூட எழுந்திரிச்சு
காலைல ஏஞ்சோடனே லைவ் நான் போடுவேன் டாடி, நீங்கள் don't worry.
பண்ணி இந்த ஒரு அரை மணி நேரம் போடலாம்.
நான் என்ன சொல்றேன்னா ஒரு பதினொ பதினொன்று நைட்டு இப்போ எப்படி நாளைக்கு லீவு தானே, கொஞ்சம் லேட்டாக கூட திருப்பி நான் போடுறேன்றேன். கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு வா.
இப்ப போடாம விட்டாத துணியெல்லாம் அப்படியே போயிடும்.
கொஞ்ச நேரம் கழிச்சு நான் போடுறேன்றேன்.
ம் ஆ இப்ப நீ முடிச்சுட்ட.
வேணாம் வேணாம். பதினொன்று தானே ஆகுது, பதினொன்றரைக்கா வரேன். கட் பண்ணிடுறேன் நான்.
சரி, இது முடிச்சுட்டு.
ம். ஹாய் பிரபு. தமிழ்லையும் டப்பிங்கில் இருக்கான் டாடி.
ஓகே ஓகே, நான் பார்த்துட்டேன்னு நினைக்கிறேன் அந்த படம் ரெட் சைலன்ஸ்.
ம்.
நான் ஒரு தடவை கன்ஃபார்ம் பண்ணிட்டு சொல்றேன்.
மிக்கி தானே உங்க நீங்க போட்டிருக்கீங்க. நமக்கு பிடிச்சவங்ககிட்ட நம்ம உண்மையா இருந்தா நமக்கு அவங்க உண்மையா இருப்பாங்கன்னு நம்பணுங்க, அவ்வளவுதான். மத்த யாரையும் நம்பக்கூடாது. அவ்வளவுதான். சிம்பிளா ஒரே வார்த்தை. ஸ்பேனர் வேலு நல்லா இருக்கா? கோடங்கலம் போடங்க போங்கடா. Good night good night Karthi தம்பி, பாய், டாட்டா. இருக்கு, ஐம்பது சதவீதம் இருக்குப்பா, எழுபது சதவீதம் கூட இருக்கு ஜெயபிரகாஷ். மீதி முப்பது இல்லை. ஏன்னா இந்த நாட்டில் நடக்கிற அநியாயம், அந்த ஃபேக் ஐடி பையனுங்க, ஒரு சக்தி இருந்துதான் இவங்கெல்லாம் அழிச்சு ஒழிச்சு கட்டணுமா இல்லையா? ஏன் தைரியமா இவங்கெல்லாம் விடுறாங்கன்னு ஒரு கோவம் வருது. அதை நினைக்கிறப்போ நம்பிக்கை போகுது. ஆனா அதையும் தாண்டி இந்த பிரபஞ்சத்துல நம்ம மூச்சு விடுறோம் இல்லையா, அதுக்காக கடவுளை நம்ம நம்பிதான் ஆக வேண்டியது. எனக்கு பிடிச்ச ஊர் எப்பயுமே எனக்கு சென்னை தான் பிடிக்கும். நம்ம ஊரும் இல்லையா? இதுக்குன்னா ஏன் பதையா இது இரவை வச்சிருந்து. எனக்கு பிடிச்ச கலர் டாடி, எனக்கு பிடிச்ச கலர் தான் டாடி. ம்.
போய்
சத்தியமா பிடிக்காது. போடா டேய். பிங்க்கு பிடிக்கும்பா.
பிளாக் ரெட்டு.
இன்னைக்கு ஆனா இல்லை. ம்.
இல்ல.
யாரு? சௌத்ரி சொல்லுங்க, என்னது அது? இருக்கு ஆனா இல்ல. அதேதான் அதேதான்.
உண்மையை சொல்லணும்னா செவன்டி பர்சன்டேஜ் இருக்கு, அவ்வளவுதான்.
ஏ அபி அங்கிள் வெளில போடா, தொடப்ப கட்ட டேஷ் போடா, வெறுப்பேத்தாதடா, போயிடுறான் அந்த பக்கம் வந்துடுறான் சொல்றது.
சவுத்தி சிட்டில இருக்கிறவங்களுக்கு தெரியாது அதிகமா, கிராமவாசிகளுக்கு தெரியும்.
ம் ம் ஹாய் தளபதி.
ஏன்னா சிட்டில இருக்கிறவங்க லைட்டு போட்டுனே இருக்கிறாங்க எனி டைம், புரியுதா?
எதுக்கு அலெக்ஸ்? எதுக்குப்பா கேள்வி?
ஆனா கிராமத்துல இருக்கிறவங்க அப்படி இல்லை, லைட் இல்லைனாலும் வாழணும். அந்த இடத்துல நிறைய பார்த்துக்கணும்.
ஆமா கார்த்திக், எனக்கு எல்லாமே சென்னை தான். நான் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே எனக்கு சென்னை தான். ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்ச ஊரும் சென்னை தான். இங்கேருந்து எங்கே வேணால் ரெண்டு நாள் ஒரு நாள் போகலாம். மற்றபடி எனக்கு ரிட்டர்ன் இங்கே இருக்கிறது தான் பிடிக்கும்.
கிராமத்து ஆளுங்கிட்ட கேட்டா இருக்குதுன்னு சொல்லுவாங்க,
அப்படியே ஜெயபிரகாஷ் ஓகேப்பா. வணக்கம் மோனிகா.
சிட்டி ஆளுங்கிட்ட கேட்டா இல்லைன்னு சொல்லுவாங்க. அதான் வித்தியாசம்.
ஏ தினேஷ் டேஷ் உங்க அம்மாட வெளில போடா. எப்பா முருகேசன், உடனே வேற ஏதாவது ட்ராக்கை திருப்பாதீங்க. அவங்க கேட்டது நீங்க எந்த ஊர்ல உங்களுக்கு எங்க பிடிக்கும்னு கேட்டதுக்கு தான் பதில் சொன்னேன். உடனே நீங்க உடனே ஆரம்பிச்சிடாதீங்க. வணக்கம் வெற்றிவேல் பிரதர், வணக்கம். சாப்பிட்டீங்களா?
வேலன் வேலன்.
கரெக்டா சொன்னீங்க கார்த்திக், அதேதான். ஹாய் அக்கா. ஹாய் தம்பி, வணக்கம். சாப்பிட்டாச்சாப்பா?